நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
Tiruvallur மாவட்டம் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மையம் கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று புயலாக வலுப்பெற்று உள்ளதால் 30ஆம் தேதி வரை வங்கக்கடல் பகுதிகளில் 75 கிலோமீட்டர் சூறைக்காற்று வீசப்படும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் இன்று வழக்கத்திற்கு மாறாக கடல் சீற்றமானது அதிக அளவே காணப்பட்டுள்ளது. இன்று பழவேற்காடிலிருந்து காட்டுப்பள்ளி அதானி துறைமுகம் செல்லும் சாலையானது பகுதியில் மணல் கடல் அரிப்பு ஏற்பட்டு இருசக்கர வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். கடல் அரிப்பானது கடல் ஒட்டி உள்ள அந்த சாலையானது மிகவும் துண்டிக்கப்படும் ஆபத்தான நிலை உள்ளது. இந்த ஆபத்தை உணராமலும் இருசக்கர வாகன ஓட்டிகள் மணல் அரிப்பை தாண்டி பணிக்கு செல்கின்றனர். இதனால் 10க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகன ஓட்டிகள் பயணம் செய்து வருகின்றனர். இது குறித்து சாலை நிரந்தரமாக மேம்பாலம் அமைத்து தரக்கோரி பல முறை போராட்டங்கள் நடத்தியும் மாவட்ட ஆட்சியர் முதல் முதலமைச்சர் தனிப்பிரிவு வரை மனுக்கள் அளித்தாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த புயல் மாறிய பிறகாவது தங்களுக்கு நிரந்தரமாக மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி இருசக்கர வாகன ஓட்டிகள் தெரிவிக்கின்றனர்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.